الحمد لله، الحمد لله الواحد القهار، الصلاة والسلام على رسوله المختار وعلى آله الأطهار وأصحابه الأخيار. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وآت ذا القربى حقه والمسكين وابن السبيل ولا تبذر تبذيرا. وقال نبينا صلى الله عليه وسلم وأعطي كل ذي حق حقه أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சாரும். சலாத்தும் சலாமும் அன்னலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிகள், தபா தாபிகள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள், நம் உற்றார் உறவினர்கள், நம்முடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தாலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே, உரிமை என்கின்ற சொல்லை நாம் அதிகமாக கேள்விப்பட்டிருக்கிறோம், நாமும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். உரிமை என்றால் உரித்தானது என்பது பொருள். உரியமை, யாருக்கு உரிமை இருக்கிறதோ அவருக்கு முழுமையாக உரித்தானது அது என்பது அதனுடைய பொருள். உரிமையை கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும். உரிமையை இழந்துவிடக்கூடாது. உரிமையை பாதுகாக்கவும் வேண்டும்.
கண்ணியத்திற்குரியவர்களே, உரிமை என்பது நான்கு வகையாக இருக்கிறது. முதலாவது ஹுக்கூக்குல்லாஹ், அல்லாஹ்வுடைய உரிமை. அல்லாஹ்வுக்கு அடியார்கள் செய்ய வேண்டிய உரிமை, அல்லாஹ் அடியார்களுக்கு செய்ய வேண்டிய உரிமை. முஆது இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் கழுதையில் அமர்ந்திருந்த சமயம் நபிகளார் யா முஆத், முஆதே என்று அழைத்தார்கள். அழைத்து கேட்டார்கள், அல்லாஹு தாலாவுக்கு அடியார்கள் செய்ய வேண்டிய உரிமைகள் என்ன என்பது உனக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். மனிதர்கள் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய உரிமைகள் என்ன என்பது உமக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். அப்பொழுது சொன்னார்கள் முஆது இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அல்லாஹு வ ரசூலுஹு அஅலம், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருமே அதை அதிகம் அறிந்தவர்கள் என்று கூறினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹு தாலாவை வணங்குவதும் அல்லாஹு தாலாவுக்கு யாரையும் இணையாக்காமல் இருப்பதும் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய உரிமைகளாகும். கண்ணியத்திற்குரியவர்களே, உலகிலே மனிதர்கள் படைக்கப்பட்டதனுடைய முழு நோக்கமே அல்லாஹ்வை வணங்குவதுதான். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். அல்லாஹு தாலா மனிதர்களையும் ஜின் வர்க்கத்தையும் அவனை வணங்குவதற்காகவே அன்றி படைக்கவில்லை என்று அழுத்தம் திருத்தமாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். மனிதர்களுடைய ஆக பெரிய அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய உரிமை அல்லாஹ்வை வணங்குவது, அல்லாஹ்வை முழுமையாக நம்புவது, அல்லாஹ்வுக்கு அச்சப்படுவது, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைப்பது, அல்லாஹ்வுக்காக 5 நேரம் தொழுவது, நோன்பு வைப்பது, ஜகாத்து கொடுப்பது, ஹஜ் செய்வது, உம்ரா செய்வது, நஃபிலான நோன்புகள் வைப்பது, நஃபிலான தொழுகைகள் தொழுவது, அதிகமான திக்ருகள் செய்வது, இதையெல்லாம் அல்லாஹு தாலா வணக்கங்களாக நமக்கு குர்ஆனிலும் நபிகளார் ஹதீஸிலும் சொல்லி தந்திருக்கிறார்களோ அத்தகைய வணக்கங்களை நாம் செய்வது அல்லாஹ்விற்கு செலுத்த வேண்டிய உரிமைகளாகும். அதே போன்று அவனுக்கு இணை வைக்காமல் இருப்பது, அல்லாஹு தாலாவை தவிர வேறு எந்த இறைவனும் இல்லை என்பதை முழுமையாக உள்ளத்திலே ஏற்றுக்கொள்வது மட்டுமல்லாது அவனுடைய வெளிப்பாடும் அவ்வாறே இருக்க வேண்டும். அல்லாஹ்வாலும் முடியும், வேறு ஒருவராலும் முடியும் என்கின்ற அந்த எண்ணமே இணை வைத்தலுக்கு கொண்டு போய் சேர்த்துவிடும். எனவே இணை வைக்காமல் இருப்பதும் அல்லாஹ்வுக்கு செலுத்த வேண்டிய உரிமைகளாகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தைகளை சொல்லிவிட்டு மீண்டும் யா முஆத், முஆதே என்று அழைத்தார்கள். யா ரசூலுல்லாஹ், இதோ இருக்கிறேன்.
அல்லாஹு தஆலா அடியார்களுக்கு செய்ய வேண்டிய உரிமைகள் என்ன என்பது உமக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருமே அறிந்தவர்கள் என முஆது இப்னு ஜபல் அவர்கள் சொல்ல, யார் இதன்படி நடந்து கொள்கிறார்களோ, அல்லாஹ்வை வணங்கி அவனுக்கு எதையும் இணை வைக்காமல் இருக்கிறார்களோ, அவர்களை வேதனை செய்யாமல் இருப்பது, அவர்களை சொர்க்கத்திலே நுழைய வைப்பது அல்லாஹ்விற்குண்டான உரிமையாகும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தஆலாவுக்கு யாரும் கட்டளையிட முடியாது, நீ இதை செய்தே ஆக வேண்டும் என்று யாரும் சொல்ல முடியாது. ஆனாலும் அல்லாஹு தஆலா தனக்குத்தானே அதை ஒரு உரிமையாக ஆக்கி கொண்டான். அடியார்கள் அவன் சொல்படி நடந்து கொண்டால் நிச்சயமாக அவர்களை வேதனை செய்யக்கூடாது, அவர்களுக்கு முழுமையான சொர்க்கத்தை தந்துவிட வேண்டும் என்பதை அல்லாஹ் உரிமையாக எடுத்துக்கொண்டான். கண்ணியத்திற்குரியவர்களே, இது ஹுக்கூக்குல்லா, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய உரிமைகள். இரண்டாவதாக நமக்கு நாமே செய்ய வேண்டிய உரிமைகள், ஹுக்கூக்குன் நஃப்ஸ், நமக்கு நாமே செய்து கொள்ள வேண்டிய உரிமைகள். கண்ணியத்திற்குரியவர்களே, சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்ப்பதற்காக செல்லுகிறார்கள். அங்கு சென்று பார்த்த பொழுது அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முழுமையாக வணக்கத்திலே ஈடுபட்டு கொண்டிருப்பது தெரிகிறது. எந்த அளவுக்கு வணக்கத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றால், அவர்களுடைய உடல் நிலையை கவனிக்காமல், அவருடைய குடும்பத்தை கவனிக்காமல், அவருடைய மனைவியை கவனிக்காமல் முழுவதுமாக அமலிலே இருப்பதை சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பார்க்கிறார்கள். பார்த்துவிட்டு அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இடத்திலே சொன்னார்கள், அபூ தர்தா, வ இன்ன அலா ரப்பிக அலைக ஹக்கா, உம்முடைய இரட்சகனுக்கு செய்ய வேண்டிய உரிமைகள் இருக்கிறது. வ இன்ன அலைக நஃப்ஸக ஹக்கா, உனக்கு செய்ய வேண்டிய உரிமைகளும் உனக்கு இருக்கிறது. வ இன்ன லி ஸௌரிக அலைக ஹக்கா, உம்முக்கு விருந்தாளியாக வருகிறார்களே உம்மை சந்திப்பதற்கு, அவர்களுக்கு செய்ய வேண்டிய உரிமைகளும் உமக்கு இருக்கிறது. வ இன்ன லி ஸௌஜிக அலைக ஹக்கா, உம்முடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய உரிமைகளும் உனக்கு இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய உரிமைகள் எப்படி இருக்கிறதோ அதே போன்று உன்னுடைய உடலை கவனிப்பதும் உன்னுடைய உடலுக்கு செய்ய வேண்டிய உரிமைகளை நீ நிறைவேற்றுவதும் உன்னின் மீது கடமையாகும் என்பதை நீ மறந்து விடாதே என்று சல்மான் வாரிசி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அபூ தர்தா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே சொன்ன செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைக்கிறது. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சதக சல்மான், சல்மான் மிகச்சரியாக சொன்னார், சல்மான் உண்மையே சொன்னார் என்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வார்த்தைகளை உறுதிப்படுத்தினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போன்று அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி நபிகளாருக்கு ஒரு செய்தி கிடைத்தது. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பகலெல்லாம் நோன்பு நோட்கிறார்கள், ஒரு நாள் கூட விடாமல் தொடர்ச்சியாக நோன்பு இருந்து கொண்டே இருக்கிறார்கள், நோன்பு வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள், இரவெல்லாம்
நின்று தொழுகிறார்கள். எந்த இரவிலும் தூங்காமல் இரவு முழுவதும் நின்று தொழுது கொண்டே
இருக்கிறார்கள், வணக்கத்திலே ஈடுபட்டு கொண்டே இருக்கிறார்கள். அதே போன்று முழு குர்ஆனையும் ஒரு இரவிலே ஓதி முடித்து விடுகிறார்கள் என்ற செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்த பொழுது அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், வ இன்ன லி ஜஸதிக அலைக ஹக்கா, உன்னுடைய உடலுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் உனக்கு இருக்கிறது. வ இன்ன லி ஐனிக அலைக ஹக்கா, உன்னுடைய கண்ணுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் உனக்கு இருக்கிறது. வ இன்ன லி அஹ்லிக அலைக ஹக்கா, உன்னுடைய குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய கடமைகள் உனக்கு இருக்கிறது. ஃபஅதி குல்லதி ஹக்கின் ஹக்கஹு, ஒவ்வொரு உரிமையையும் அந்த உரிமையாளர்களுக்கு நீ முழுமையாக கொடுத்து விடு என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சொன்னார்கள். என்றால் கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய உடலுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை, உரிமைகளை முழுமையாக நாம் நிறைவேற்ற வேண்டும். நம்முடைய உடலை நாம் வருத்தி கொள்ளக்கூடாது. இந்த ரெண்டு ஹதீஸையும் நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் சல்மான் வாரிசி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய ஹதீஸையும் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹுடைய ஹதீஸையும் அவர்கள் வேற எந்த காரியத்தையும் செய்யல, இபாதத் செய்தார்கள், வணக்க வழிபாடுகளிலே ஈடுபட்டிருந்தார்கள். அந்த வணக்க வழிபாடுகளின் காரணமாக
ஏற்படுகின்ற உடல்
வருத்தங்களை, உடல் நோவுகளை, உடல் நோவினைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிக்கிறார்கள். என்றால் கண்ணியத்திற்குரியவர்களே, வணக்க வழிபாடுகள் அல்லாது மற்ற காரியங்களுக்காக உடலை வருத்திக் கொள்வது, உடலுக்கு நோவினை தருவது என்பது மிக மிக கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். கண்ணியத்திற்குரியவர்களே, தற்கொலையும் இதுல சேரும். தன்னை தானே வருத்திக் கொள்வது இருக்கிறதே, அது தற்கொலையும் இதுல சேரும். அதிகமான நபர்கள் தற்கொலை செய்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, சாட் GPT என்பது உங்களுக்கு தெரியும். சமீபத்தில் AI, artificial intelligence என்பது உலகம் முழுவதும் பரவலாகி கொண்டிருக்கின்ற ஒன்று.
அப்படிப்பட்ட ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சார்ந்தது சாட் ஜிபிடி. சாட் ஜிபிடி தெரியாத மாணவர்கள், இளைஞர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். நீங்க என்ன கேட்டாலும் அது பதில் சொல்லும். தேடி கண்டுபிடிச்சி அது என்ன கேள்வி கேட்டாலும், எதை கேட்டாலும், எந்த மொழியில கேட்டாலும், எப்படி கேட்டாலும் அது பதில் சொல்லும். கொஞ்சம் பதில்ல கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். பெரும்பாலும் ஏறத்தாழ 75-80% ஓரளவு கரெக்டா இருக்கும். சாட் ஜிபிடி பேசவும் செய்யலாம். நம்ம என்ன பேசினாலும், எப்படி பேசினாலும், எந்த தொனியில பேசினாலும் அந்த தொனியில அது நம்மகிட்ட பேசும். எப்படி பேசுறோமோ அப்படி பேசும். அப்படியான ஒரு ஏஐ அது. கணியத்திற்குரியவர்களே, சாட் ஜிபிடியை இயக்குகின்ற ஓபன் ஏஐ என்கின்ற நிறுவனம் சொல்லுகின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு வாரத்திலும் தற்கொலை சம்பந்தமாக சாட் ஜிபிடியிடம் ஆலோசனை கேட்பவர்களுடைய ஆட்களுடைய அளவு அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. ஏறத்தாழ வாரத்திற்கு 10 லட்சம் நபர்கள் சாட் ஜிபிடி தற்கொலை சம்பந்தமாக ஆலோசனை செய்வதாக அவர்கள் ஓபன் ஏஐ நிறுவனம் சொல்லி இருக்கிறது என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, மிகவும் வேதனைப்படக்கூடிய ஒரு விஷயம், சாதாரண ஒரு விஷயம் அல்ல. ஏறத்தாழ 10 லட்சம் பேர் வாரத்துக்கு அதுட்ட தற்கொலை சம்பந்தமாக ஆலோசனை கேட்கிறான் என்று சொன்னால் எந்த அளவு அவர்கள் தன்னைத்தானே வெறுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை விளங்க முடியும். அது ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம், தவறான ஒரு செயல். தன்னைத்தானே வருத்தி கொள்ளவே கூடாது என்று மார்க்கம் சொல்லி இருக்க, தன்னைத்தானே அழித்துக் கொள்வது என்பது மிக மிக உலகத்திலும் வேதனையான ஒரு விஷயம், ஆகிரத்திலும் வேதனையான ஒரு விஷயம் என்பதை கவனத்திலே கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இரண்டாவதாக நம்முடைய உடலுக்கு நமக்கு செய்ய வேண்டிய உரிமை. மூன்றாவதாக ஹுக்கூக்குல் இபாத், பிற மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய உரிமைகள். ஹுக்கூக்குல் இபாத், பிற மனிதர்கள், தன்னை தவிர்த்துள்ள பிற மனிதர்கள் எல்லாரையும் எடுத்துக்கொள்ளும். வைன்னலி அஹ்லிக அலைக ஹக்கா, உம்முடைய குடும்பத்தார்களுக்கென்று உரிமை இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் இல்லையா? குடும்பத்தார்களில் தாய் தந்தையர்கள் முதல் கொண்டு நம்முடைய பிள்ளைகள், நம்ம பேரன்மார்கள், பேத்திமார்கள் அனைவர்களுக்கும் செய்ய வேண்டிய, செலுத்த வேண்டிய உரிமை இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, தந்தைக்கு செய்ய வேண்டிய உரிமை இருக்கிறது, தாய்க்கு செய்ய வேண்டிய உரிமை இருக்கிறது. நாம சின்ன பிள்ளையாக சிறு பிள்ளையாக இருக்கின்ற பொழுது நம்மை வளர்ப்பது, நமக்கு உணவு கொடுப்பது, நமக்கு உடை கொடுப்பது, நம்மை நல்ல முறையில் வைத்திருப்பது, வளர்த்தெடுப்பதை தன்னுடைய உரிமையாக நினைத்து அவர்கள் நம்மை வளர்த்தெடுத்தார்களே, நமக்கு உணவு கொடுத்தார்களே, நமக்கு உடுத்த கொடுத்தார்களே, அதே உரிமை அவர்கள் வயதானதற்கு பிறகு அவர்களுக்கு உண்ண கொடுப்பது, அவர்களுக்கு உடுத்த கொடுப்பது, இருக்க இடம் கொடுப்பது உரிமையை சார்ந்தது.
கண்ணியத்திற்குரியவர்களை, அவர்களை முறையாக பயன்படுத்தணும், அவர்கள் முறையாக பாதுகாக்கணும், அவர்களுக்கு எல்லாம் கொடுக்கணும். 10 பிள்ளைகள் இருக்கிறார்கள், ஒரு பிள்ளை கூட வைத்திருக்க மாட்டார்கள். என்ன ஒரு ஆச்சரியம் தெரியுமா? 10 பேரும் உயிரோடு இருக்கும் போது பார்க்க மாட்டாங்க. மௌத்தானதற்கு பிறகு அவர்கள் எங்க வீட்டுல வச்சுதான் நாங்க கஃன் தஃபன் செஞ்சு அடக்கம் பண்ணணும்னு வீட்டுக்கு கொண்டு வந்துடுறாங்க. தான் வீட்டுக்கு அடிச்சு புடிச்சு சண்டை போட்டு, நான் தான் மூத்தவர், நான் தான் இளையவர், நான் தான் ரொம்ப காலம் பார்த்து. உயிரோடு இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு உண்டான எந்த உரிமையும் செய்யறதில்லை. உயிரோடு இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு வாய் சோறு கொடுப்பதில்லை. உயிரோடு இருக்கின்ற பொழுது உடுத்துவதற்கு ஆடை கொடுப்பதில்லை. வீட்டுல ஒரு ஓரம் கொடுப்பதில்லை. ஆனா மௌத்துக்கு பிறகு கொண்டு வந்து வீட்டுல போட்டு, எங்க வீட்டுல தான் நாங்க கஃன் செஞ்சு நாங்க அடக்கத்து கொண்டு போகணும், இல்லைன்னா அசிங்கமா போயிரும், சமூகம் கேவலமாக அசிங்கமாக பேசும் என்கின்ற ஒரு நிலை மௌத்துக்கு பிறகு. கணியத்திற்குரியவர்களே, மிக தவறான ஒரு செயல், மிக மிக தவறான ஒரு செயல். இதே நிலைமை அவர்களுக்கும் வராது என்பதில் எந்த நிச்சயமும் கிடையாது. நம்முடைய பெற்றோர்களுக்கு நாம எதை செய்கிறோமோ அதைத்தான் நம்முடைய பிள்ளைகளும் நமக்கு செய்வார்கள். அல்லாஹு தஆலா வலா தகுல்லஹுமா உஃப்ங்கிறான். அவர்களை உஃப் என்று கூட சொல்லாதீர்கள், சீ என்று சொல்லாதீர்கள், மூஞ்ச சுளிக்காதீங்க. உடைய பெற்றோர்கள் எப்படி இருந்தாலும் எது மாதிரியாக இருந்தாலும் அவர்களுக்கு முன்னால் மூஞ்சை சுளிக்காதீர்கள், முகத்தை சுளிக்காதீர்கள், சீங்காதீங்க அப்படின்னு கூட சொல்லாதீங்க. அதுதான் அவருடைய அர்த்தம். அவர்களை விரட்டாதீர்கள், அவர்களை அசிங்கப்படுத்தாதீர்கள், அவர்களை கண்ணியப்படுத்துங்கள், அவர்கள் மீது இரக்கம் காட்டுங்கள். நீங்கள் சிறு பிள்ளைகளாக இருந்த பொழுது உங்கள் மீது எப்படி இரக்கம் காட்டினார்களோ அதே போன்று அவர்கள் பெரியவர்களானதற்கு பிறகு சிறு பிள்ளைகளாக மாறிவிடுவார்கள். அதே இரக்கத்தை அவர்களுக்கும் காட்டுங்கள். பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய உரிமை மிக முக்கியமானது என்பதை உணர வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போன்று வீட்டிலே இருக்கக்கூடிய பெரியவர்கள், அதே போன்று மனைவிமார்கள், அதே போன்று பிள்ளைகள், பிள்ளைகளுக்கு மத்தியிலே நீதமாக நடந்து கொள்வது. ஒரு பிள்ளைக்கு ஒரு மாதிரியும் இன்னொரு பிள்ளைக்கு இன்னொரு மாதிரியும், ஆண் பிள்ளை இடத்திலே ஒரு மாதிரியும் பெண் பிள்ளை இடத்திலே ஒரு மாதிரியும், பெண் பிள்ளை இங்கிருந்து போய்விடக்கூடியவள், ஆண் பிள்ளை தன்னோடு இருக்கக்கூடியவன் என்பதற்காக இவளுக்கு ஒரு மாதிரியும் அவனுக்கு ஒரு மாதிரியும் என்பதெல்லாம் உரிமைக்கு மாற்றமானது. கண்ணியத்திற்குரியவர்களே, சகோதரர்களோடு சகோதரிகளோடு எல்லா வகையான உரிமைகளையும் முறையாக நிறைவேற்ற வேண்டும். அதே போன்று உறவுக்காரர்களோடு வாத்திதல் குர்பா ஹக்கஹு, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், அவருடைய உறவுகளுக்கு அவருடைய உரிமைகளை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய இந்த ஜென்ஸ் குரூப்னு சொல்றாங்களா இல்லையா, இளைஞர் பட்டாளம், அவர்களுக்கு இந்த உறவுகளே தெரிகிறதில்லை. உறவுகள்ல மாமா யாரு, மாமி யாரு, சச்சா யாரு, சின்னத்தா யாரு, பெரியத்தா யாரு, சின்னம்மா பிள்ளைங்க யாரு, பெரியம்மா பிள்ளைங்க யாரு. வீடுகளுக்கு அவர்கள் வந்தா இவன் போனை நோண்டிட்டு இவன் ஓரத்துல உட்கார்ந்து இருக்கான். அவர்கள் வருகிறார்கள், பெரியவரோடு பேசுகிறார்கள், போயிடுறாங்க. வந்தது யாருன்னு இவனுக்கு தெரியாது, போனது யாருன்னு இவனுக்கு தெரியாது.
இளைஞர்களோடு நீங்கள் பேச வேண்டும் என்றால் மொபைல் மூலமா கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நீங்க அங்க வீட்டுக்குள்ள வந்ததுக்கு பிறகு அவனுக்கு ஒரு மெசேஜ் ஹாய் அப்படின்னு போட்டீங்கன்னா அவசர அவசரமா பதில் சொல்லுவான். Who is this அப்படிமா, யார் இது அப்படிமா. அவனுக்கு அதுல ஒரு ஆர்வம். நீங்க ஒரு இளைஞரிடத்துல பேச வேண்டும் என்றால் மொபைல் மூலமா தான் பேசணும், இன்ஸ்டாவின் மூலமா பேசணும், பேஸ்புக்கின் மூலமா பேசணும், ட்விட்டரின் மூலமா பேசுனா பேசுவான். சாதாரணமாக நீங்க முகத்துல நேருக்கு நேரா நின்று பேசுனீங்கன்னா ஒரு செகண்ட் கூட உங்க முகத்தை பார்க்க மாட்டான். அப்படியான ஒரு சூழல்ல தான் இன்றைய இளைஞர் பட்டாளம் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பது மிகப்பெரிய வேதனை, மிகப்பெரிய சங்கடம், மிகப்பெரிய கஷ்டம். கண்ணியத்திற்குரியவர்களே, உறவுகளுக்கு அவர்களுடைய உரிமைகளை கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா உரிமையிலே சொல்லுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, இது ஒரு நீண்ட டாபிக் இது. கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த அளவுக்கு மார்க்கம் உரிமைகளை மற்ற மனிதர்களுக்கு கொடுக்க சொல்கிறது என்றால், வஸாஹிபு பில் ஜம்பு, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், உங்க பக்கத்துல இருக்கிறார் இல்லையா, உங்க கூட பிறந்தவர் இல்ல, உங்க வீட்டுல இருக்கிறவர் இல்ல, உங்க பக்கத்துல இருப்பவர். அதாவது ஒரு பயணத்துல, ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல, ஒரு பயான்ல, ஒரு பள்ளிவாசல்ல, ஒரு கூட்டத்துல, ஒரு ஹாஸ்பிட்டல்ல யாராவது உங்க பக்கத்துல உட்கார்ந்து இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு கூட உரிமை இருக்கிறது. வஸாஹிபு பின் ஜம்பு, அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, பக்கத்திலே அமர்ந்திருப்பவருக்கும் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், அவர் கொண்ட உரிமையை கொடுங்க. பக்கத்துல சேர்ல உட்கார்ந்து இருக்க போகும்போது ஒரு சின்ன கைப்பிடி இருக்குதுன்னு சொன்னா அவருக்கும் அதுல உரிமை இருக்கிறது. நாம ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சிருவோம், நம்ம கையை நல்லா வச்சுட்டு இப்படி உட்கார்ந்துருவோம். அவர் கையை எடுக்க வந்தாருன்னா நம்ம எடுக்க மாட்டோம், அவர் இப்படி உட்கார்ந்துருப்போம். ஆமாவா இல்லையா? கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்கு என்ன உரிமை அதுல கைப்பிடியில இருக்கிறதோ அதே உரிமை அவருக்கும் இருக்கிறது. அப்ப அந்த பாதி இடத்தை அவருக்கு ஒதுக்கி கொடுக்கணும் கை வைப்பதற்காக வேண்டி. நாம் அப்படி செய்ய மாட்டோம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஃபுல் ஹேண்டையும் அதுல வச்சு முழுசா உட்கார்ந்துக்குவோம். வசாஹிபு பில் ஜம்ப், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், பக்கத்திலே இருப்பவருக்கு என்ன உரிமையோ அவைகளை முழுமையாக கொடுங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இது நீண்டமான ஒரு விஷயம், நிறைய பேசணும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக ஹுக்கூக்குல் இபாத், பிற மனிதர்களுக்கு செலுத்த வேண்டிய உரிமைகளை செலுத்துவது. நான்காவதாக இருக்கிறது ஹுக்கூக்குல் முஜ்தமி, சமூக உரிமை. சமூகத்திற்கென்று சில உரிமைகள் இருக்கிறது, சமூகத்திற்கு செய்ய வேண்டிய சில உரிமைகள் நமக்கு இருக்கிறது. இதுலயும் நிறைய விஷயங்கள் உள்ள இருக்கிறது. இந்த சமயத்துல மிக தேவையான ஒண்ணு வாக்குரிமை. கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய வாக்குகள் நம்முடைய உரிமைகள். நாம தேர்தல்ல ஓட்டு போடுறோமா இல்லையா, அதுக்காக நம்முடைய செலுத்துகிறோமா இல்லையா, அந்த வாக்குகள் என்பது நம்முடைய உரிமை. அந்த உரிமையை பாதுகாக்கணும், அந்த உரிமையை முறையா நிறைவேற்றணும், அதை முழுமையாக பாதுகாக்கணும். இந்த ரெண்டும் நம்முடைய கடமை. கண்ணியத்திற்குரியவர்களே, சமீப தமிழ்நாட்டில் SIR என்று சொல்லப்படக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் அந்த அவசர காலமாக மீண்டும் எல்லாத்தையும் பரிசீலனை பண்ணுகிறார்களா இல்லையா? அது இன்ஷா அல்லாஹ் நவம்பர் 4லிருந்து டிசம்பர் 4க்குள்ள இந்த ஒரு மாச கேப்ல நடக்க போகிறது. மிக சுருக்கமான ஒரு நேரத்தில். இது சம்பந்தமான நிறைய விமர்சனங்கள் போய்கொண்டிருக்கிறது தேர்தல் ஆணையத்தின் மீது. நாம் அந்த விமர்சனத்துக்குள்ள போக வேண்டியதில்லை. நாம நம்முடைய வாக்கை பாதுகாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். கண்டிப்பாக ஏற்கனவே நம்முடைய பெயர்கள் ஓட்டர் லிஸ்டில் வாக்காளர் பட்டியல்ல இருந்தாலும் மீண்டும் அவைகள் பரிசீலனைக்கு வருகிறது. நவம்பர் 4லிருந்து டிசம்பர் 4 வரை வீடு வீடாக வர இருக்கிறார்கள். அப்படி வரக்கூடியவர்களிடத்துல நம்முடைய பெயர் ஓட்டர் லிஸ்ட்ல இருந்தாலும் நாம ஒரு 11 வகையான ஆவணங்கள்ல இருந்து ஏதாவது ஒன்றை அவர்களுக்கு காண்பித்தே ஆக வேண்டும். அப்படி காண்பிக்க தவறுகின்ற பட்சத்துல நம்முடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டுவிடும். ஃபுல்லா எடுத்துருவாங்க பேர். வாக்குரிமை பறிக்கப்பட்டு விட்டால் குடியுரிமை இல்லை என்பதாக ஆகிவிடும். NRCCA வேற ஒரு வகையில உள்ள கொண்டு வர்றாங்க அப்படிங்கிற மாதிரியும் பேச்சு அடிபட்டு கொண்டிருக்கிறது. இணையத்திற்குரியவர்களே, எனவே இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்முடைய ரேஷன் கார்டு not accept, அதை ஏத்துக்க மாட்டாங்க. நம்முடைய லைசன்ஸ் அதை ஏத்துக்க மாட்டாங்க. அதே மாதிரி பான் கார்டு அதையும் ஏத்துக்க மாட்டாங்க. எதெல்லாம் நாம நம்முடைய வாக்காளர் அடையாள அட்டை அதுவும் ஏத்துக்க மாட்டாங்க. ஆதார் கார்டையும் ஒரு வகையில தான் ஏத்துக்கிறாங்க. அதை குடியுரிமைக்கான ஆதாரமாக அதை ஏத்துக்கல. ஆதார் வைத்திருந்தாலும் கூட இது அல்லாத 11 ஆவணங்களை நீங்கள் தயார் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, பெர்த் சர்டிபிகேட் இருந்தா அதை தயார் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி வீட்டினுடைய பட்டா, அதே மாதிரி பேங்க் பாஸ்புக், அதே மாதிரி போஸ்ட் ஆபீஸ்ல தரக்கூடிய பாஸ்புக், அதே மாதிரி ரெசிடென்டல் சர்டிபிகேட், இவைகள் போன்று சில முக்கியமான 11 வகையான ஆவணங்கள் இவைகள் இருந்தால் மட்டுமே நிச்சயமாக வாக்காளர் பட்டியலிலே நாம் இடம்பெற முடியும். School certificate, school TC, college TC, college certificate இவைகள் போன்ற சில குறிப்பிட்ட அதுவும் பேரு அதனுடைய அட்ரஸ் எல்லாம் சமமாக ஒரே மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தா தான் வாக்காளர் பட்டியல்ல நம்முடைய பெயர் இடைபெறும். கண்ணியத்திற்குரியவர்களே, இத ரொம்ப பொடுபோக்காக இருந்து விடக்கூடாது. கொஞ்சம் இதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும். அதற்குண்டான என்னென்ன வழிவகைகள் இருக்கோ, எதை எதை சரி செய்யணுமோ அவைகள்லாம் சரி செய்யணும். இல்லை என்று சொன்னால் இப்ப பீகார்ல இதே SIR மூலமாக பல லட்சம் நபர்கள், ஏறத்தாழ 68.50 லட்சம், 68.5 லட்சம் நபர்களை ஓட் லிஸ்ட் தூக்கிட்டான். முதல்ல 65 இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஒரு 3.5 லட்சம் பேர், 3.6 லட்சம் பேர் எக்ஸ்ட்ரா போட்டு ஏறத்தாழ 68.5 லட்சம் பேரை ஓட் லிஸ்ட் தூக்கிட்டாங்க. இத்தனைக்கும் பல காலங்களாக அவர்கள் இருந்தவர்கள், ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தவங்க, ஓட் லிஸ்ட்ல பேர் இருந்தது. அவ்வளோ பேரையும் இது மாதிரியான ஒழுங்கான டாக்குமெண்டேஷன் இல்லை, ஒழுங்கான சர்டிபிகேட் இல்லை அப்படின்னு சொல்லி இவைகளை எல்லாம் நீக்கி இருக்கிறார்கள். இது சம்பந்தமாக நிறைய அரசியல் ரீதியாக பிரச்சனைகள் போய் கொண்டிருக்கிறது. அது ஒரு பக்கம் போய் கொண்டிருந்தாலும் நாம நம்முடைய வாக்குரிமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி கண்ணியத்திற்குரியவர்களே இந்த காரியங்களை செய்தே ஆக வேண்டும். காரணம், வாக்குரிமை என்பது அமானத், அமானிதம். இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. அல்லாஹ் குர்ஆன்ல அமானிதத்தை அதற்குரியவர்களிடத்திலே நீங்கள் ஒப்படைத்து விடுங்கள்ங்கிறான். அதே மாதிரி வாக்குரிமை என்பது ஒரு பொறுப்பு. ஒரு முக்கியமான ஒரு எம்எல்ஏவையோ எம்பியையோ தேர்ந்தெடுக்கக்கூடிய பொறுப்பு நமக்கு கொடுக்கப்படுவது இந்த வாக்குரிமையின் மூலமாகத்தான். குல்லுக்கும் ரஅயத்திஹி குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅயத்திஹி. அவருடைய பொறுப்புகளை பற்றி அல்லாஹ் கியாமத்தில் கேட்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய சமூக உரிமையான வாக்குரிமையை பாதுகாப்பது, முறையாக பயன்படுத்துவது நம்முடைய கடமையாக இருக்கிறது. எனவே அதற்காக வேண்டி எந்த அளவுக்கு நம்முடைய டாக்குமெண்ட்ஸ்களை சரி செய்ய முடியுமோ சரி செய்து நம்முடைய முழுமையான வாக்காளர் லிஸ்டிலிருந்து பெயர் விடுபட்டு போகாமல் பாதுகாத்து அதை முழுமைப்படுத்தி நாமும் இதை தெரிஞ்சுக்கணும், நம்முடைய குடும்பத்திற்கும் தெரிய வைக்கணும், நம்முடைய உறவுகளுக்கும் தெரிய வைக்கணும். நாள் ரொம்ப கம்மி, வெறும் ஒரு மாசம்தான் டயம். அதுலயும் 3 தடவைகள் ஒரு வீட்டிற்கு அவர்கள் வருவார்கள் என்பதாகவும் ஷரத்து நிபந்தனை போடப்பட்டு இருக்கிறது. அப்படி மூன்று தடவைக்கு மேல வரலன்னா கூட ஆன்லைன்ல பதிவு செஞ்சுக்கலாங்கிற மாதிரியும் சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்றாலும் முதல் தடவை அவர்கள் வருகின்ற பொழுது நம்முடைய வேலைகளை முறையாக சரியாக முடித்து விட்டால் மிகச் சரியாக நாம் நம்முடைய உரிமைகளை மீட்டெடுக்க முடியும் என்பதை ஞாபகத்திலே வைத்துக்கொண்டு எல்லா வகையான உரிமைகளையும் முழுமையாக நிறைவேற்றி பாதுகாக்கக்கூடிய மாபெரும் தௌஃபீக்கை அல்லாஹு தஆலா தந்தருள்வானாக. வாஹிரு தவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.